கோவை மாவட்டம் சூலூர் தாலுகா பெரிய வதம்பச்சேரி கிராமத்தைச் சேர்ந்தவர் துளசிராஜன், கைத்தறி நெசவாளர். மனைவி கனகுமணி வயது 34, மகன் சஞ்சீவ் குமார் வயது 15 மற்றும் மகள் தர்ஷனா வயது 11. துளசிராஜன் கடந்த 2019ஆம் ஆண்டு நடந்த வாகன விபத்தில் உயிரிழந்தார். தனக்கு இருந்த ஒரே ஆதரவான கணவர் இறந்துவிட்ட நிலையில் வறுமையின் கோரப்பிடியில் கனகுமணி சிக்கினார். தனது குழந்தைகளை படிக்க வைக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் கணவர் செய்து வந்த கைத்தறி நெசவு தொழிலை கனகுமணி கற்றுக்கொண்டு செய்து வருகிறார். குழந்தைகளின் படிப்பை கருத்தில் கொண்டு குழந்தைகள் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் கல்வி உதவித்தொகை கேட்டு விண்ணப்பித்தார். தந்தையை இழந்த குழந்தைகளுக்கு வழங்கப்படும் 75,000 ரூபாய் கல்வி உதவித்தொகை வழங்க கல்வித்துறை உத்தரவிட்டது. இந்த உத்தரவு கடிதம் கிடைக்கப்பெற்று 3 ஆண்டுகளாகியும் உதவித்தொகை கிடைக்காமல் கனகுமணி அலைகழிக்கப்பட்டு வருகிறார்.
எங்கள் வீட்டுக்காரர் இறந்து 5 வருஷம் ஆச்சுங்க. எங்கள் குழந்தைங்க படிக்கிறதுக்காக ஆக்சிடெண்ட்டில் இறந்தவங்களுக்கு 75,000 கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. அது நாங்கள் ஃபஸ்ட்டு கலெக்டர் ஆஃபீஸ் மனு கொடுத்துருந்தாங்க. கொடுத்துருந்ததுக்கு அவங்க பதில் லெட்டர் வந்து நீங்கள் ஸ்கூலில் கேளுங்கன்னு சொல்லி பதில் லெட்டர் வந்திருந்தது. பதில் லெட்டர் அவங்க ஸ்கூலில் போய் கேட்டதுக்கு அவங்க எல்லாமே அப்ளை பண்ணி தாட்டி விட்டாங்க. எங்களுக்கு பணம் அரசாணை பணம் ஓகேன்னு சொல்லி அரசாணையும் வெளியே வந்து அரசாணைன்னு சொல்லி லெட்டரும் வந்திருக்குங்க. இன்னும் அமௌண்ட் இன்னும் வரலைங்க. எங்கள் பையன் வந்து 10வது படிக்கிறானுங்க. இப்போ பையனுக்கு 15 வருஷம் ஆச்சுங்க. பாப்பா 6வது படிக்கிறான். எங்களுக்கு 2 பேரும் 2 குழந்தைகளை வச்சுட்டு ரொம்ப சிரமமாக இருக்குங்க. வாரம் குடும்ப செலவு ஓட்டுறதுக்கே ரொம்ப சிரமமாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு படிக்க வைக்கிறதுக்கும் கூட எங்களால் இப்போது ரொம்ப சிரமமாக இருக்குங்க. இந்த பணம் வந்துச்சுன்னா எங்களுக்கு ரொம்ப உதவித்தொகையாக இருக்கும் குழந்தைங்களுக்கு படிக்கிறதுக்கு.
வாரம் முழுவதும் வேலை செய்தால் 2000 ரூபாய் வருமானம் கிடைக்கும். இந்த வருமானத்தில் தான் குழந்தைகளை படிக்க வைத்து குடும்பம் நடத்தும் நிலையில் உள்ளார். இவருக்கு அரசு வழங்கும் கல்வி உதவித்தொகை கிடைத்தால் பேருதவியாக இருக்கும். இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட பள்ளியில் கேட்டால் கல்வித்துறையில்தான் கேட்க வேண்டும் என்கின்றனர். கல்வித்துறை அதிகாரிகளை தொடர்பு கொண்டு கேட்டால் ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டுள்ளது, உதவித்தொகை கிடைக்க 2 அல்லது 3 ஆண்டுகள் கூட ஆகலாம் என்கின்றனர். உதவித்தொகை வருவதற்கு முன் குழந்தைகளின் மேல் படிப்பே முடிந்துவிடும் என தெரிகிறது. 3 ஆண்டுகளாக கல்வி உதவித்தொகைக்காக அலைந்து வரும் கனகுமணியின் துயரம் போக்க முதல்வர் ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.